ஹாய் காய்ஸ், நம்ம ஒரு டென் டேஸ் முன்னாடி வந்து பெட்டா ஃபிஷ் ப்ரீடிங் போட்டிருந்தோம். அதோட கண்டினியூஸ் வீடியோ தான் இது. இந்த அட்டை என்ன சொல்ல, நல்லா ரெண்டுமே நல்லா மீட்டிங் ஆச்சு. ஃபஸ்ட்டு என்னாச்சு அப்படின்னா, மீட்டிங் ஆகி எக்கு வரவே இல்லை. நானும் ஒரு two days three three days வரைக்கும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் எக்கு எதுவுமே வரவே இல்லை. நான் இது இவங்க இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேல் ஃபீமேல் ரெண்டுமே தனித்தனியாக பிரிச்சிட்டேன். அந்த வீடியோலேயே நீங்களே பார்க்கலாம். நான் மேட்டிங் ஆகுது, எக்கு வரல. நார்மலாக எப்போவுமே பெட்டா ப்ரீடிங்கில் ஸ்டார்டிங்கில் இப்படி தான் மேட்டிங் பண்ணும், எக்கு வராது. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக ஒரு பத்து டென் டைம்ஸ் கிட்ட பண்ணதுக்கப்புறம் திருப்பி எக்கு வர ஆரம்பிக்கும். நானும் அதுமாரி தான் எக்கு போகிறோம் போகிறோன்னு சொல்லிட்டு நானும் மணிக்கணக்காக உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் எக்கே வரல. அதான் ரெண்டையும் பிரித்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு சிக்ஸ் டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் தான் சரி இதை வச்சு என்ன பண்ணேன், திருப்பியும் ரெண்டையும் ஒன்றா விட்டு பார்ப்போம்னு சொல்லி ஒன்றா விட்டு பார்த்தேன். ஒன்றா விட்டு பார்க்கும்போது திருப்பி செகண்ட் டைம் விடும்போது எதுவுமே பார்க்கல. சும்மா தூக்கி தூக்கி உள்ளே தூக்கி மட்டும் போட்டேன் மேலும் ஃபீமேலையும். அந்த டைமில் மேட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அதாவது முந்தின நாள் நைட்டு போட்டிருந்தேன், மறுநாள் காலையில் ரெண்டும் மேட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. நான் பார்த்தேன் எக்கு வர்றதை பார்த்தோன்னே தான் அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த தடவை எக்கெலாம் வந்துச்சு. நானும் சரி ஓகே எக்கெலாம் வந்துட்டு இந்த சக்ஸஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் ஃபோர் டேஸ் ஆகிட்டு இன்னும் அதுலேருந்து குட்டி வரவே இல்லை, எக்கையும் காணும். நான் அந்த வீடியோலேயே நான் கவர் பண்ணியிருப்பேன். நான் பபுள்ஸ் மட்டும் தான் தெரியுது, எக்கு எதுவுமே தெரியல.